கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை திரும்ப பெற வேண்டும் என நெடுஞ்சாலை ஒப்பந்ததாரர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நெடுஞ்சாலை ஒப்பந்த கூட்டமைப்பினர், 6 மாவட்டங்களில் குவாரி உரிமையாளர்கள் கட்டுமான பணிக்கு தேவையான கிரஷர், ஜல்லி, எம்செட் உள்ளிட்ட பொருட்களின் விலையை திடீரென தன்னிச்சையாக விலை உயர்த்தியுள்ளது கண்டிக்கத்தக்கது என்றார். சுற்றுலாத்துறை அமைச்சரிடம், மாவட்ட ஆட்சியரிடமும் மனு அளித்துள்ளோம் என்றும், இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்காவிடில் 6 மாவட்டங்களில் உள்ள ஒப்பந்ததாரர்கள் ஒன்றிணைந்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் என்றும் கூறினார்.
வணக்கம். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை கூட்டமைப்பு, சேலம் மாவட்டம். இப்போ என்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா, 2023இல் திடீர்னு 1800 ரூவா இருந்த ஜல்லி, வெட் மிக்ஸு, எம் சாண்டெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, 1800 ரூவா இருந்த ஜல்லியை 3000 ரூபாயா பண்ணாங்க. அதாவது எம் சாண்டை வந்து 3000மாக இருந்தது 4000மாக பண்ணாங்க. பி சாண்டை வந்து 3500 இருந்தால் 4500 பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணிருக்காங்க, அதாவது ஒரு லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா மைனிங்கில் ராயல்ட்டி கட்டணம் ஒரு 93 ரூபா எம் கியூப்பு கூடி இருந்தது. கரண்ட் பில் கொஞ்சம் கூடியிருந்தது. அது வந்து ஒரு 200 ரூவா ஏற்றிருக்கலாம். பட் 1200 ரூவா கூட்டினாங்க ஒரு யூனிட்டுக்கு. ஆனால் இப்போ வந்து எந்த முகாந்திரமும் கிடையாதுங்க. சேலம், நாமக்கல், கரூர், கோயம்புத்தூர் இந்த 6 மாவட்டத்தில் மட்டும் இந்த கொங்குப்பேட்டில் இந்த கிரஷர் ஓனருங்க வந்து, அதாவது குவாரி உரிமையாளர்களை வந்து அரசுக்கு எதிர்ப்பாக அரசியல் பண்ணுறாங்க. இவங்க வந்து தொழில் பண்ணலைங்க, அரசியலுக்கு, அதாவது அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உருவாக்கணுங்கன்ற ஒரே நோக்கத்தோட அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது எந்த முகாந்திரமும் இல்லை. இப்போ வந்து ராயல்ட்டி ஏறல, கரண்ட் பில் ஏறல, டீசல் ஏறல, மூலப்பொருளுக்கான விலை எதுவுமே கூட்டலை. அப்படி இருக்கும்போது 1000 ரூபா திடீர்னு ஒரு யூனிட்டுக்கு 1000 ரூபா கூட்டுறாங்க. இதனால் வந்து அரசு வேலை வந்து ஒரு சாதாரண சின்ன தொகுப்பு வீடு, அரசு நிதியில் கட்டுற ஒரு 2 லட்ச ரூபா தொகுப்பு வீடு கூட கட்ட முடியாத சூழ்நிலை இருக்குது.